நாடகம் அவன் மாறிவிட்டான், அங்கம் 18. பங்கெடுத்துக் கொள்ளும் கலைஞர்கள்: ஜெகன், கேது, கேமா. ஆக்கம் இயக்கம் TRT Tamil Oli.
ஜனு ஜனு,
என்ன பையன் கத்துறீங்க இப்ப?
என்ன படுத்துருக்கிறீரு?
நான் இப்பதானே வேலையால வந்தேன்.
ஆ சரி, ஓகே.
அதுக்கு வேலை வந்து எழுப்புறீங்க.
சரி, என்ன திரும்பி நீ படுத்திருக்கிறேன்ட்டு காணையில கூப்பிட்டேன். அதுக்கு சரி இருக்கட்டும், உங்கள்கிட்ட காசு என்ன இருக்கு?
காசு என்னத்துக்கு எவ்வளவு?
ஒரு 1000 ரூபா வேணும்.
1000 ரூபா? 1000 ரூபா என்ன சின்ன காசு மாதிரி கேக்குறீங்க சிம்பிளா?
1000 ரூபா இருக்கும்.
என்னத்துக்கு 1000 ரூபா?
மாமி அப்பாவுக்கு டிக்கெட் போட்டுட்டாவாம்.
ஓ,
1200 ரூபாம். அதுக்கு பீர்மோனிட்டாமன்னு சொல்லி இந்த பேங்க் ரிப்பே அனுப்பி வச்சிருக்கிறான்.
இஞ்சி வாங்க. அவ என்னத்துக்கு இப்ப டிக்கெட் போட சொன்னது? யாரு போட சொன்னது இப்ப? இந்த நிலவுல அவ தன்னோட இஷ்டத்துக்கு போட்டுட்டு உங்கள்ட்ட காசு கேக்குறா.
அதான் இப்போ இந்த மாதம் போய் டிசம்பர் மாதத்துல போய் டிக்கெட்டை போட்டிருக்கேன். டிசம்பர் மாதத்துல டிக்கெட் போட்டால் டிக்கெட் காசு கூட மாட்டா, அவருக்கு தெரியாது. வார மாதம் போட்டிருக்கலாம்.
அவ டிக்கெட்டை போட்டு அவவே குடுக்கட்டும்.
அவள் கொடுக்குற அவைய இங்கே எனக்கு மெசேஜ் அனுப்பிட்டு ரிப்பே அனுப்பி வச்சுக்கா. டிக்கெட் போட்டாச்சு அப்பாவுக்கு, ஞாயிற்றுக்கிழமை டிக்கெட் போட்டாச்சாம்.
அவ போட்டுட்டா தானே டிக்கெட்டை, அவவே குடுக்கட்டும்.
டிக்கெட் இது சொல்லலுமா அப்பா அவ கொடுக்க சொல்லி.
இங்க வாங்க, அவாட ஆட்டத்துக்கெல்லாம் நாங்க ஆட இயலாது.
சரி, நீ அப்பா நீ என்ன இப்போ காசு நாங்கள் காசு இல்லாண்டு சொல்லாண்டு அவர் போய் சொன்னாண்டா, அப்பா இப்போ நாங்கள் காசு கொடுக்க மாட்டோம்னு சொன்னான்னு சொல்லி.
இப்ப உங்கள்ட்ட இருக்கா காசு வந்துட்டு இவ்வளவு?
என்னட்டு இல்லைட்டு சம்பளம் எனக்கு 5ஆம் தேதி போகிறானே வேற. அதான் கேட்ட உங்கள்கிட்ட இருக்கணும்.
அப்ப என்ன நான் வந்து வாங்க, நான் வந்து இவ்வளவு காசு வந்து குடுக்க இயலாது.
உங்களோட சம்பளம் வந்திருக்கு தானே. இனி என்ன செய்யறது? கொடுக்கத்தானே அவனுக்கு கொடுக்காட்டி என்ன அவள் வந்து இது அப்பா டிக்கெட் போட்டு காசு கொடுக்க இல்லை, தரையில்லை தரையில்லைன்னு நிற்பா அவள். அதோட அவள் மெசேஜ் போட்டு
அவ தான் நினைச்ச இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் செய்து போட்டு உங்களுக்கு வந்து அரியணை கொடுத்து கொண்டிருக்கிறா.
அது வடிவா வார மாதம் மறுபடியும் ஜனவரியில் டிக்கெட் காசு குறைஞ்சிருக்கு போட்டிருக்கலாம். இப்போ என்ன அவசரமாக என்ன செய்யணும்? அவள் இல்லாத அப்படித்தான் சுடுவுத்து மழை பிடிக்கிறது நிற்பா.
அப்ப உங்களுக்கும் தெரியுது தானே?
எனக்கு தெரியும். டிக்கெட்டை போட்டு இப்போ அந்த மெசேஜை போட்டுட்டு போட்டிருக்கா. மெசேஜில் விட்டுட்டு ரிப்பே அனுப்பியிருக்கிறா. அப்பாவுக்கு டிக்கெட் போட்டாச்சாம். அது எங்கே போய் போட்டா எங்கே நான் 2 3 இடத்துல கேட்டு இங்கே குறைச்சி போட்டிருப்பேன். அவன் அங்கே போய் போட்டான்னு தெரியல. 1200 ரூபா கேட்டால் சொல்கிறா
டிக்கெட்டை மாத்த சொல்லுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி பேருந்து மாத்தி போட சொல்லுங்க.
டிரெக்ட் ஃப்ளைட்டாக அப்போ ரான்சிட்டு அதில் போய் கஷ்டப்படுவாங்க. டிரெக்ட் ஃப்ளைட்டில் போட்டலாம் அவன்.
எல்லாம் மண்டடி. இப்போ ஏற்கனவே இப்போ சித்த வடிச்சில் அதில் வந்து காசு ஒன்றும் இல்லாமல் நிற்கிறேன் நான் இப்போ.
அவதான் வந்து இப்ப இந்த இவ்வளவு வந்துட்டு இப்ப அவரை அங்க அனுப்பணும்னு வலிக்கிட்டது அவதான் வந்து. அப்ப யோசிக்கிறே இல்லையா எங்கள்ட்ட இந்த நேரம் காசு இருக்குமா இல்லையா, மற்ற எவ்வளவு டிக்கெட் அந்த விலைன்றதெல்லாம்.
அது எங்கள்கிட்ட கேட்டுக்க ஒரு கேள்வி அதுக்கு கேட்டா எல்லாம் தான் நிச்சயமாக செய்வா அவ. அதுக்கு அண்ணன் அப்பாவும் இருக்கிறாரு, அக்கு தங்கச்சி நிற்பார் அவரும்.
அப்ப இப்ப நீங்க கொடுக்க போறீங்க காசு?
கொடுக்கத்தானே வேணும், வேறு என்ன செய்யறது, கொடுத்தானே ஆகணும். உங்கள்கிட்ட இல்லாட்டி நான் ஓடினா அடிச்சு கொடுக்கணும் காட்டுறேன், வேறு ஒன்றும் செய்யலாது.
அப்ப ஓடியில அடிச்சு கொடுத்துட்டு இப்ப நாங்க என்ன செய்யறது?
உங்கள்கிட்ட இருக்குந்தானே தேரும், எனக்கு தெரியும் தானே உங்கள்கிட்ட இருக்குன்ட்டு.
வாங்க, எவ்வளவு காசு கழிகிறதுக்கு இருக்கு தெரியுமா?
அது பேருந்து பார்ப்போம், ஏதாவது செய்யலாம். இப்போ கிடக்குத்தானே தேரும் என்று பேங்க் ஒரு மாற்றி விடுங்க 1000 ரூபாய்.
இப்ப வேற மாமாட்ட ஒரு கொஞ்சம் காசும் இல்லையா அவர்கிட்ட?
அவர்கிட்ட இருக்கு. நீ போகிற செலவுக்கு அவரை கொண்டு போய் சொல்லி கேட்குறான். ஒரு நேரம் அவர் அவர்கிட்டையும் காசு இருக்கோ என்னன்னு தெரியல. நீ அதுக்கு காசு
என்ன காசு இருக்குமோ தெரியான்றீங்க வந்துட்டு. அவருக்கு பென்ஷன் காசு வரும், மாமின்ற காசு வரும் வந்து.
சரி போய் நாங்கள் போத்தனை வேணும், போய் பார்ப்போம். எனக்கு கதைப்பம் முதல் இந்த காசு தேரம் முதல் மாற்றி அக்கௌண்ட் கொடுக்கா.
என்னட்ட இப்ப வந்துட்டு இல்ல பொறுங்க வாரேன், நான் யோசிச்சுதான் நான் சொல்லுவேன்.
ஏன்னா தெரியும் உங்கள்கிட்ட இருக்கு, உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும் தானே உங்களோட பேங்க் எனக்கு எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியாதா?
அப்ப இப்ப நீங்களும் சேர்ந்துதான் இப்ப அவவோட வந்துட்டு காசு இப்ப என்னட்ட வாங்கி கொடுத்துருவோம்னு நிக்கிறீங்க.
ஐயோ உடனே மாறி உடனே இந்த பொம்பளையில குணம் தான் உடனே மாறி எங்கிட்ட கையில கொண்டு வந்து கொடுப்பீங்க. என்ன தெரியும் தானே காசு இருக்கா இல்லைன்னு தெரியாது, எவ்வளோ காசு வருது என்ன செய்யறேன்னு தெரியும் தானே, எவ்வளோ வருதுண்டா, எவ்வளோ சம்பளம் வருது, என்ன செலவு செய்யறேன், எல்லா செலவும் நான் தானே பார்க்குறேன். அப்போ காசு முழு மட்டும் இருக்கும்.
காசு தேவைக்கு தானே இப்ப நான் எடுத்து வைக்கிறேன்னே எனக்கு மட்டும் வந்து எடுக்கிறேன் வந்து குடும்பத்துல இப்ப எங்கட தேவைகளுக்கு தானே வந்து.
சரி இது நீ என்ன செய்ய டிக்கெட்டை போட்டுட்டா நீ ஒன்றும் செய்யலை. நீ அவன் சண்டை பிடிக்கலுங்க, போய் சண்டை பிடிக்கலுமா அவனோட டிக்கெட்டை போட்டுட்டீங்களே ஏன் போட்டீங்கன்னு கேட்கலுமா? போட்டால் அதையும் உங்கள் அப்பா கொண்டு செய்ய மாட்டீங்க, நீங்கள் என்ன செய்றீங்க, நீங்கள் உடனே துவங்கிடுவா மாதிரி செய்ய போக இல்லையோ அது செய்யலையோ உடனே துவங்கிடுவா அவ.
இப்ப அவன் நினைக்கிறதுக்கெல்லாம் நாங்க ஆட வலிக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா இப்படியே தான் நடந்துட்டு இருக்க போகுது.
சரி அவன் ரெண்டு பேரும் அப்படி பழகி போச்சுன்னா ஒன்றும் செய்யல. அது நீ அவரும் அண்ணன் தங்கச்சி என்றா அவருக்கு உயிர். அப்போ அவரும் அவ சொல்கிறதான் கேட்பார். அப்போ ஒன்றும் செய்யல. அது இப்போ உனக்கு காசை போட்டுருவோம். இப்போ இந்த பாப்போம் என்னன்ட்டு. சரி உடம்பு டீ ஒன்று போடணும் எனக்கு எலப்பாக்கடை.
சரி வாரம்.
ஆ தம்பி, ஓ வாங்க வாங்க வாங்க, உள்ளுக்கு வாங்க. ஓ வா.
என்ன பேக்கில் அடுத்த வழியில் வச்சுருக்குங்க?
ஓ இவள் கொண்டாந்து இதில் வாசல்லே வச்சு விட்டாள். நான் இல்லை செட்டியில் இந்த அடுக்கின்னா அவள் தானே இல்லை அடுக்கி தந்தேன்டு.
ஆ மாமியா
ஓ இதாட்ட பேக் இது
இல்லை மாமி தான் தங்கச்சி தான் கொண்டு வந்தவா. கொண்டு வந்து இந்த ஊருக்கு கொண்டு போகணும்னு சொல்லி கொண்டு வந்தவா.
அவ கொடுத்து விடுறா.
ஓ போய் அங்கே இது தேவைதானே இந்த உடுப்புகளும் எடுத்து வைக்க சொன்னான். அதோட அவ வீட்டில் இந்த உடுப்புகள் எல்லாம் கொண்டு வந்தவா. அங்கே
அவ தந்து விடுறாவா இவ்வளவு வந்துட்டு அங்க கொண்டு போறதுக்கு?
ஓ இன்னும் கிடக்காம், இன்னொரு சூட்கேஸ் இருக்காம், நாளைய கொண்டாருன்னு சொன்னவா.
இங்க வாங்க மாமா, உங்களுக்கு எவ்வளவு வந்துட்டு எவ்வளவு கொண்டு போகலாம் உங்களோட இதுல டிக்கெட்ல?
சரியா கூட வந்தா தான் காசு கட்டுறேன்னு இன்னொன்று சொன்னா
40 கிலோ தான் கொண்டு போகலாம்.
40 கிலோ. அந்த இது அது கணக்க உடுப்பு கிடக்கா அங்க தங்கச்சி.
அப்ப 40 கிலோன்னா அந்த மாமாவுக்கு தேவையான சாப்பாடு அவற்றை இது கொண்டு போறதுக்கே நிறைஞ்சிருமே.
சரி, உங்களோட ஒன்றும் சொல்ல இல்லையாவா?
எனக்கு சாமான் கொண்டு போக
மாமா வந்துட்டு அவ உங்களோட ஒன்றும் கதைக்கிறே இல்ல வந்துட்டு.
இந்த தம்பி தான் கேட்டதோ என்ன சொன்னா எல்லாம்.
காசு தான் கேட்ட வேறு ஒன்றும் கேட்கல, டிக்கெட் காசு தான் கேட்ட வழியா
டிக்கெட் காசு வந்துட்டு நாங்க தான் டிக்கெட் காசு கேட்டா சரி உங்களுக்கு தனியான்னு சொல்லி கொடுத்தோம்.
டிக்கெட் காசு உங்கள்கிட்ட கேட்டாவா?
தனக்கு வந்துட்டு சாமான அனுப்புறது இப்ப உங்களுக்கு டிக்கெட் போட்டிருக்கா அவ்வளவு இருக்கு.
ஓ டிக்கெட் தானே இல்ல போடுறேன்னு சொன்னவா உங்கள்கிட்ட போட சொன்னவாவா?
அவ போட்டவா காசு நாங்கள் கொடுத்தனாங்க.
காசு நாங்க கொடுத்தா நாங்க தானே டிக்கெட் போட்டது.
இல்ல அவ தான் போட்டா.
நான் தான் மாறி விளங்கிட்டேன். அவ தான் போட்டேன்னு சொன்னா அதுதான். ஓ
அவ எந்த டேட்னு சொல்லி தெரிவு செய்தாதான் அவ டிக்கெட் காசு நாங்க தான் மாமா கொடுத்தது வந்து.
ஓ
இங்க பாருங்க, இப்ப அவார்டு சாமானுக்கு நீங்க காவி கொண்டு போக போறீங்க இங்க இருந்து.
அங்க
சாரி எல்லாம் வச்சிருக்கோம்.
ஓ சாரியும் அந்த
இது பல இதெல்லாம் அங்க போடாதுகள் என்ன?
அது அக்காடை அக்கா
அக்காண்ட பிள்ளைகளுக்கு மாமின்ற பிள்ளைகளுக்கு.
ஐயோ, இப்ப அங்க இருக்கிற சனம் இப்ப இது போடுற அளவுல இல்ல.
ஓ
இது எல்லாத்தையும் என்னத்துக்கு பழக்கல கிடந்து அதுவும் லக்கேஜ்ல போட்டு குடுக்குறது. பார்சல் இங்க இருந்து அனுப்ப வேண்டியதுதானே. எவ்வளவு பார்சல்காரர் இருக்கிறாங்க.
ஓ ஓ பட்டியில போட்டு அனுப்பிக்கலாம் அந்த சாமான.
அது இப்போ எடுக்கிறாங்களாம் அங்கே ஏதோ இன்னொன்று சொல்லி போட்டு அந்த காசில் நீங்கள் இங்கே லக்கேஜ் கட்டலாம் தானே என்று சொல்லி அது உடனே போயிடும் அண்டு இன்னும் கணக்கெல்லாம் சொன்னால்.
எப்போ வந்தவா?
அதுக்கு உங்கள்ட்ட இந்த பழம் உடுப்பியா கட்டி அனுப்பி விடுறா உங்கள்ட்ட.
நேற்று பின்னேரம் வந்தா, நேற்று பின்னேரம் வந்து எல்லாம் அடுக்கி இங்கே பெட்கிட் எல்லாம் படிவா இதாண்டு பெட்ஷீட் எல்லாம் மாற்றி விட்டு எல்லாம் செய்துட்டு தான் போனவா.
ஓ நீங்கள் தங்கச்சி விட்டு கொடுக்க மாட்டீங்களா?
இல்லை அவள் வந்து எல்லாம் சமைச்சன்னு வந்தவள் நேற்று. இன்றைக்கு
மாமா உங்களுக்கு நாங்க எவ்வளவு செய்தாலும் நீங்க அவதான் தூக்கி பிடிச்சு கொண்டிருப்பீங்க.
இல்லை பிள்ளை, அவள் வந்து சரியா கவலைப்படுறாள் நான் இப்படி தனிச்சு போனேன்னு. அதுதான்
எங்களுக்கு தான் மாமா கவலை வந்துட்டு, நாங்க என்ன கவலைப்படாமல இருக்கிறோம்? என்னத்துக்கு இப்ப ஓடி ஓடி வாரோம் இங்க?
இல்லை.
இப்படித்தான் எல்லா இதுக்கும்.
ஒரு பேக் தானே, இந்த ஒரு பேக் தான் நடக்குது.
இல்லை, அங்கே இங்கே அரைக்கில் இன்னொரு பேக் 3 சூட்கேஸ் கொண்டு வந்தவா காரில் ஏற்றிலாண்டு நான் நாளைக்கு மற்ற சூட்கேஸ் கொண்டாடுறதோ.
அப்ப 2 பேக் தானே கொண்டு போகலாம். இது 2 பேக் தானே கொண்டு போகலாம்.
சரியா, நீ மாமிகிட்ட கேளு நீ என்னண்டு.
இல்லை மாமிட்டு கதையில உங்களுக்கு தெரியாதே முதல். எத்தனை போனீங்க?
இல்லை, அவ சொன்னதுக்கு உன்னிட்ட கேட்டு தானே எல்லாம் செய்தேன்னு சொன்னவன் ஐயா.
எத்தனை போனீங்க?
மாமா நீங்களும் சிலோனுக்கு எத்தனை தரம் போய் வந்த நீங்க ஒரு சூட்கேஸ் வந்து 20 கிலோக்கு மேல கொள்ளாது வந்துட்டு இப்ப 2 சூட்கேஸ்லயும் உங்களுக்கு 40 கிலோ வந்துரும்.
நான்
அது அம்மா எல்லாம் பாக்குறதுல அவருக்கு ஒன்றும் தெரியாது, அவர் சும்மா பின்னால தூக்கி போறான்.
இல்லை, அம்மா அந்த நேரத்தை ஒரு தட்டும் சாமான் வாங்குறே இல்லையே, தண்டை இதை மட்டுமே எடுத்துட்டு மற்ற ஆகட்டும் வீணாண்டே நெத்துக்கு நேரே சொல்லிடுவாவே.
அப்ப வேறங்க அப்ப மாமியை பற்றி உங்களுக்கு தெரியும்.
நான்
அப்புறம் ஏன் நீங்க இவகிட்ட வந்து எல்லாத்தையும் வாங்கி கட்டி கொண்டு காவி கொண்டு போறீங்க?
வேறு யார் மண்டா விடலாம், வேறு யார் மண்டா விடலாம். இப்போ தங்கச்சி இல்லை சித்த விட்டுலாம் இவ்வளோ கஷ்டப்படுறோன்னுண்டு.
அப்ப அதுக்காண்டி கேட்க லக்கேஜ் காசு கட்டி கொண்டு போயிடலாம். லக்கேஜ் காசு கட்டுறது எவ்வளோ செய்யும்? ஒரு கிலோக்கு வரும்.
சரியா, கொஞ்சம் தான் வருமா?
சீ, அவக்கு நான் பைத்தியம் அவக்கு.
அது சொன்னது இந்த உடுப்பை ஹேண்ட் லக்கேஜில் கொண்டு வாங்க, மற்றது லக்கேஜில் போடுங்கன்னு சொன்னோம்.
இப்ப நீங்க வந்துட்டு இப்ப கூட வந்து கொண்டு போய் இனி டிக்கெட் இதுவும் கட்ட வேண்டி வரும் நாங்க.
வேண்டாம், நீ பேரும் இல்லை பார்த்து தேவையில்லாத எடுத்து வெளியில போகணும். இந்த பார்ப்போம் இதில் என்ன போடணும் லக்கேஜில் கொண்டா
ஓ, அதில் எல்லாம் இதுதான். இப்போ அவளோட சாமத்தியோட்டு புள்ளுக்கு எடுத்த உடுப்பு
கப்பலில் போடணும்.
எல்லாம் எல்லாம் பழம் உடுப்பு இதுகள் எல்லாம் அங்க போடாதுகள் என்னத்துக்கு இதை வச்சு காவி
எல்லாம்
உங்கள் கள்ளி சாரி என்ன வச்சுக்கலாம்.
கொண்டு திருப்பி இப்ப உங்கள்ட்ட
கள்ளி சாரி எல்லாம் கிடக்குது.
கள்ளிச்சாரி அங்கே கஷ்டமா இப்போ எடுக்கிறது
கள்ளிச்சாரி பக்கத்தில் உங்களுக்கு யார் பிடிக்கணும்? கள்ளிச்சாரி அது பேராம இல்லை.
தெரியா.
இப்ப ஒருத்தரும் உடுத்துற இல்ல கல்லு சாரி எல்லாம்.
அவ அக்கா உடுத்துவான்னு சொல்லி அக்கா கேட்டவாவாம் அந்த கள்ளிச்சாரியை அனுப்பி விடடியண்டு. அதுதான் அதை தந்து அது சொன்னவள்.
அப்பா நீங்களும் எல்லாத்துக்கும் ஓமம் மட்டும் வண்டி ஆட்டுவீங்களா சொன்னோடனே இது பின்னி இது காவைக்கு நீங்கள் காவி கொண்டு போய் இது தூக்கி ஏற்றுறது இறக்குறது எல்லாம் உங்களுக்கு அவ்வளோ கஷ்டம் சொல்லுங்க.
நான்
அப்போ நாங்களே வாரமே ஒரே வெளியே உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு.
மாமா இப்ப உங்களோட இப்ப சொந்தக்காரங்க ஆக்களுக்குள்ள ஒரு சாக்லேட் அது இதாண்டு இது நாங்க குடுக்குறோம் இல்லையா, வந்து கொண்டு போறோம் இல்லையா? அவ அந்த சும்மா அந்த பழம் இதுகளை கொண்டு காவி கொண்டு போக போறீங்க இப்ப ஒன்றும் இல்லாம.
நீ நாளை சாக்லேட் எல்லாம் வாங்கிட்டு வருவா நினைக்கிறேன். நீ
சரி அல்டியில் வாங்கினவா சாக்லேட் எடுக்கிறோம், சாக்லேட்டும் இருக்கான்னு சொன்னவா, ஏதோ அடியில் வச்சிருக்கோம் இன்னொன்று அது.
அவ தண்ட ஆக்களும் கொண்டு வருவா வந்து.
பேக்கில் நிறுத்து பார்க்கணும் எவ்வளோ அடக்குன்னு சொல்லி.
இந்த வரைக்கும் இந்த டிக்கெட் போட்டு இவளை ஆயுதப்படுத்தி இவளை சாமான் எல்லாம் கட்டி கொடுக்கணும். ஒருக்கா நேர கண்டு உங்களோட இன்னும் ஒரு மனம் மட்டும் கதைக்கல என்ன. இஞ்ச இஞ்ச பாருங்க, இது என்ன இது என்ன இது?
ஏன் என்னப்பா என்ன நடக்கு?
நேர்கள் இதுவரை கேட்டது நாடகம் அவன் மாறிவிட்டான் அங்கம் 18. பங்கெடுத்துக் கொண்ட கலைஞர்கள் ஜெகன், கேது, கேமா. ஆக்கம் இயக்கம் TRT Tamil Oli.